அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளோட உலகம் ஃபேண்டசி நிறைஞ்ச கதைகளால் ஆனது. அவங்க உலகத்துக்குள்ளார லாஜிக்லாம் இருக்காது. பொம்மைகள் பேசும், சாப்பிடும், இன்னும் முக்கியமாக அந்த உலகத்தில் அன்பானது அளவில்லாமல் இருக்கும். குழந்தைங்க தங்களோட முதல் நண்பராக யாரை ஏற்றுப்பாங்க தெரியுமா? பொம்மைகளையும் விலங்குகளையும் தான். அதில் மனுஷனுக்கு மிஞ்சினது என்னமோ கடைசி இடம்தான். கதைகள் கேட்டு வளரும் வயசுல நாம குழந்தைங்க கிட்ட மொபைல் ஃபோனையும் டிவியும் காட்டி அவங்களோட கற்பனை உலகத்தை கல் வீசி கலைச்சிடுறோம். கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா இந்த உலகம் பெரியவர்களுக்கான ஒரு உலகமாக தான் இருக்கு. அதுல குழந்தைகளுக்கு தேவையானதை நம்ம செய்யலை என்பதை இந்த படம் நமக்கு காட்டும். பூமியில இருக்கிற மாதிரியே மற்ற கிரகங்கள்ல மனிதர்கள் இருப்பாங்களா? அப்படி இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்கன்ற கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இருக்கும் இல்லையா? அப்படி தெரியாம பூமிக்கு வந்து மாட்டிக்கிற ஏலியனும் எலியட் என்ற சிறிய பையனும் நண்பர்களாகிறாங்க. நான் முன்ன சொன்ன மாதிரி குழந்தைங்க யாரை வேண்டுமானாலும் நண்பர்கள் ஆக்கிப்பாங்க இல்லையா? இது ஒரு புறம் இருக்க, எலியட்டோட தங்கை அந்த ஏலியனுக்கு எழுத படிக்க கற்றுக் கொடுக்குறா. எப்படியாச்சும் தன்னோட ஏலியன் நண்பனை அவனோட வீட்டுக்கே அனுப்பணும் அப்படின்ற முயற்சிகள் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். இப்படி குழந்தைகளை பத்தி ஒரு சைட் சொன்னாலும் இன்னொரு பக்கம் அந்த ஏலியன்ஸ்களோட உணர்வுகளை ரொம்ப அழகாக காட்டியிருப்பாங்க. அதுலயும் டிவியில வர முத்த காட்சிகளை பார்த்து ஏலியன் சிலிர்ப்படைவது மாதிரியான காட்சிகள் ஏலியன்ஸும் மனிதன் தான் என்பதை நமக்கு உணர்த்துது. இந்த பிரபஞ்சத்துல மனிதனும் ஏலியன் தானே. இந்த படத்துல வர ஒரு காட்சியில ஒரிஜினல் டாக்டர்ஸை வச்சு அந்த சீனை எடுத்திருப்பாங்க. இன்னொரு தகவல், படப்பிடிப்பு தளத்துல எலியட்டோட தங்கையை நடிச்ச குழந்தை ஹெவி ஃபீவர்ல வந்து நடிச்சிருப்பாங்க. இது தெரிஞ்சதும் டேரக்டரே ரொம்ப ஆடி போயிருப்பாரு. உங்க வீட்டுக்கு ஒரு ஏலியன் கெஸ்டா வந்தா நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.